வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் புதிரான வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகின்றது தங்கமே. உனக்கு பதில் கொடுக்க உன் வீட்டு பூஜை அறையில் நான் அமர்ந்திருக்கின்றேன். என் வாக்கு உன் பூஜை அறையிலிருந்து ஒலிக்கின்றது என்பதை முழுமையாக நம்பி நான் சொல்வதை கேள் தங்கமே. நித்தமும் கண்ணீர் விட்டு என் முன் நின்று, ஏனப்பா எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை, வலிகள் நிறைந்த என் வாழ்க்கை எப்பொழுது மாறும் என்று நீ கேட்டாயல்லவா தங்கமே? உனக்காகவே உன்னிடம் நான் பேச வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாற உள்ளது. விதியாலும் சதியாலும் பலரின் சூழ்ச்சியாலும் நீ இது நாள் வரை கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போவதை நீ இப்பொழுது உணரப்போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய் தங்கமே. என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போகவில்லை. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் நிச்சயமாக இப்போது நிறைவேற்றுவேன். நீ நினைக்கும் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது தங்கமே. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் நிச்சயம் உண்டு. புதிய வருமானம், புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி, இவை அனைத்தையுமே நான் உனக்காக வழங்கப் போகின்றேன் தங்கமே. நான் சொல்வதை கேள். உனக்கான பதில் இதோ. ஒவ்வொரு பிறவிகளிலும் கடந்து ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் வீடு பேறு அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவிற்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள், துன்பங்களை சந்திக்க கூடும். இவைகளை நான் உனக்கு இப்போது உரைக்க காரணம், நீ என் பிள்ளை. கவலையை விடு தங்கமே. உன்னுடைய வலியை வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும் அளவிற்கு நான் செய்கின்றேன். இருப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நீ அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உனக்குள் இருக்கும் விரக்தியை நீ தூக்கி எறிந்துவிடு. அதுவே உனக்கான முதல் எதிரி. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உன்னை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் தங்கமே. மகிழ்ச்சி மழையில் நீ நனையப் போகின்றாய்.
உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் முடிந்துவிட்டன தங்கமே. பெரு மகிழ்ச்சியை நீ அடையப் போகின்றாய். நீ நினைத்த உறவுகளுடன் ஒரு புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடக்கும். உன்னிடம் எல்லாம் இருக்கும் பொழுது ஆதாயமாய் உன்னுடன் துணை நிற்பவன் நான் அல்ல. உனக்காக உன் வாழ்க்கை முழுவதும் துணை நிற்பவன் தான் நான். உன் மீது தவறே இருந்தாலும் உன்னை யாரிடமும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் தங்கமே. உனக்காகவே அவதரித்து வந்தவன் நான் தங்கமே. என் பிள்ளையை நிச்சயமாக நல்வாழ்வு வாழ வைப்பேன். நான் உன்னை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டேன் தங்கமே. நீயும் என்னை விட்டு விலகி செல்லும்படி நான் நடந்து கொள்ள மாட்டேன். உன் நிலை மாறி நீ சந்தோஷமாக இருப்பாய் தங்கமே. நீ கனவா நிஜமா என்று யோசிக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாபெரும் அற்புதம் நடக்கப் போகின்றது தங்கமே. மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் இதையே தானப்பா சொல்கிறீர்கள், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கிறாயா? கவலைப்படாதே தங்கமே. நிச்சயம் நீ சந்தோஷப்படும்படியான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. நான் உன்னை முழுமையாக ஆசிர்வதித்து விட்டேன். என் ஆசியை பெற்ற நீ உன் வாழ்க்கை சுபிட்சமாக மாற உள்ளது. இனி மாறுவது வாழ்க்கை அல்ல தங்கமே. அன்போடு பேசி, அன்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையுடன் உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை. உன் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் உன் வேலையை செய்தால் மட்டும் போதும். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிட்டும். சந்தோஷம் தானாக வந்து சேரும். ஆசையை குறைத்துக்கொள் தங்கமே. அமைதியை உனதாக்கி விடுவாய். எதிர்பார்ப்பை தொலைத்து விடு தங்கமே. சந்தோஷம் உன் விலாசமாகிவிடும். வீண் பேச்சுக்களையும் தேவையில்லாத தலையீடுகளையும் குறைத்துக்கொள். உனக்கான தேவைக்கு நிச்சயமாக நீ தேவைப்படுவாய். உன்னுடன் தான் இனி எப்பொழுதும் நான் இருக்கப் போகின்றேன் தங்கமே. உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் படாமல் நானே பாதுகாப்பேன். இது என் உறுதி தங்கமே. உன் அப்பா நான் இருக்கும் பொழுது கடுகளவும் நீ கலங்க வேண்டாம் தங்கமே. உன்னை எவரிடத்திலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் தங்கமே. வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை இன்றோடு நிறுத்திக்கொள். பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கிவிடும். எனவே எதற்காகவும் பயம் கொள்ளாதே தங்கமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை மட்டும் செய். நிச்சயமாக உன்னுடைய இந்நிலை மாறி வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நீ பெறுவாய்.
நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடையாதே தங்கமே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நான் உன்னை மேலே தூக்கி விடுகிறேன் என்றுதான் அர்த்தம். உன்னை வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதை மட்டும் நீ தேர்ந்தெடு. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும் தங்கமே. நடப்பவை அனைத்துமே இனி உன்னுடைய வாழ்க்கையில் நன்மையாகவே நடக்கும். என் ஆசிர்வாதம் நிறைந்த என் பிள்ளையான உனக்கு உன் வாழ்வில் நான் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தப் போகின்றேன் தங்கமே. என்றும் உன்னோடு நான் வசித்து வரப்போகின்றேன். என்னை எங்கேயும் தேடி நீ அலைய வேண்டாம். உன்னை நீயே திரும்பிப்பார். நான் உன் ஆத்மாவாக இருந்து கொண்டு வருகின்றேன் தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். அனைத்து ஜீவராசிக்குள்ளும் நானே உறைந்துள்ளேன். என் சத்திய வார்த்தைகள் இது. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். இனி எதற்கும் கலங்காதே தங்கமே. எனது நாமத்தை தொடர்ச்சியாக நீ உச்சரி. இனி உனக்கு பிரச்சனைகள் எவ்வாறு வரும் சொல். கலங்காதே தங்கமே, நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன்? நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.